அதிமுகவின் இரு அணிகளும் இணைந்தால் தமிழகத்திற்கு நல்லது என அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணி எம்.எல்.ஏ. பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இரு அணிகளும் இணைய வேண்டும் என்பதே தமது விருப்பம் என கூறினார். தொடர்ந்து பேசிய பாண்டியராஜன், தங்கள் அணியின் நிபந்தனைகளை ஏற்கும் வரை இரு அணிகளும் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை எனவும் பாண்டியராஜன் குறிப்பிட்டார். உள்ளாட்சி தேர்தல் மற்றும் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடைபெறும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் கூறினார்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் ஒன்றிணையணும்னு நான் விரும்புகிறேன். ஓகே, இதுதான் என்னோட விருப்பம். எவ்வளோ விரைவாக இரண்டு அணிகளும் இணையிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து தமிழகத்துக்கு நல்லது. இவ்வளோதான் என்னோட கருத்து.